பிறப்பு இயல்.
உந்தி முதலா முந்து வழி தோன்றி தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலை பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அண்ணமும் உளப்பட எண்முறை நிலையான் உறுப்புற்று அமைய நெறிப்பட நாடி எல்லா எழுத்தும் சொல்லும் காலை பிறப்பின் ஆக்கம் வேறு வேறு இயல திறப்படத் தெரியும் காட்சியான. அவ்வழி பன்னீருயிரும் தம் நிலை திரியா மிடற்று பிறந்த வழியில் இசைக்கும். அவற்றுள் அ ஆ ஆயிரண்டு அங்காந்து இயலும் இ ஈ ஏ ஏ ஐ என இசைக்கும் அப்பால் ஐந்தும் அவற்று ஓரன்ன. அவைதாம் அண்பல் முதல் நா விளிம்பு உரல் உடைய உ ஊ ஓ ஓ ஔ என இசைக்கும் அப்பால் ஐந்தும் இதழ் குவிந்து இயலும். தம் தம் திரிபே சிறிய என்ப. ககார ஞகாரம் முதல் நாண்ணம் சகார ஞகாரம் இடைநா அண்ணம் டகார நகாரம் நுனிநா அண்ணம். அவ்வாறு எழுத்தும் மூவகை பிறப்பின. அண்ணம் நண்ணிய பல் முதல் மருங்கில் நாநுனி பரந்து மெய்யுற ஒற்ற தாம் இனிது பிறக்கும் தகார நகாரம். அணரி நுனி நா அண்ணம் ஒற்ற ட்ரஹான் நஹான் ஆயிரண்டும் பிறக்கும். நுனி அணரி அண்ணம் வருட ரகாரழகாரம் ஆயிரண்டும் பிறக்கும். நா விளிம்பு வீங்கி அண்பல் முதல் உற ஆவையின் அண்ணம் ஒற்றவும் வருடவும் லகாரளகாரம் ஆயிரண்டும் பிறக்கும்.
இதழியைந்து பிறக்கும் பகார மகாரம் பல் இதழ் இயய வகாரம் பிறக்கும். அன்னம் சேர்ந்த மிடற்றெழு வழி இசை கண்ணுற்று அடைய யகாரம் பிறக்கும். மெல்லெழுத்து ஆறும் பிறப்பின் ஆக்கம் சொல்லிய பள்ளி நிலையின ஆயினும் மூக்கின் வழி இசை யாப்புறத்தோன்றும். சார்ந்து வரின் அல்லது தமக்கு இயல்பு இலையென தேர்ந்து வெளிப்படுத்த ஏனை மூன்றும் தம் தம் சார்பின் பிறப்பொடு சிவணி ஒத்த காட்சியின் தம்மியல்பு இயலும். எல்லா எழுத்தும் வெளிப்படக் கிளந்து சொல்லிய பள்ளி எழுதரு வழியின் பிறப்பொடு விடு வழி உரட்சி வாரத்து அகத்தெழு வழி இசை அரில்தப நாடி அளவின் கோடல் அந்தணர் மறைத்தே. அகுதிவன் நுவலாது எழுந்து புறத்து இசைக்கும் மெய்தெறி வழி இசை அளவு நுவன்றிசினே.